பெரம்பலூர் மாவட்டத்தில் தொடர்ந்து தெருநாய்கள் கடித்து கால்நடைகள் உயிரிழந்து வருவதை தடுக்க தெருநாய்களை கட்டுப்படுத்த வேண்டும் எனவும், தனியார் டயர் தொழிற்சாலையில் இருந்து வெளியேறும் புகை மற்றும் கழிவு நீரை தடுக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இன்று நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர். பெரம்பலூர் மாவட்ட விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் தலைமையில் இன்று நடைபெற்றது. இக்கூட்டத்தில் வேளாண் துறை, வேளாண்மை பொறியியல் துறை, தோட்டக்கலைத்துறை, பொதுப்பணித்துறை மற்றும் மின் வாரியம் உள்ளிட்ட அனைத்து துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டு விவசாயத்திற்காக அரசு கொண்டு வந்துள்ள பல்வேறு புதிய திட்டங்கள், வேளாண்மையில் புகுத்தப்பட்டுள்ள புதிய யுக்திகள் குறித்து எடுத்துரைத்தனர். இக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய விவசாயிகள், பெரம்பலூர் மாவட்டத்தில் தெருநாய்களின் தொல்லை அதிகரித்து ஆடு மாடுகள் உள்ளிட்ட கால்நடைகளை கடித்து செல்வதோடு தற்போது குழந்தைகள், பெண்கள், முதியவர்களை விரட்டி விரட்டி கடிக்கும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதால் இதனை கட்டுப்படுத்த மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். மேலும் பெரம்பலூர் அருகே உள்ள தனியார் டயர் தொழிற்சாலையில் இருந்து வெளியேற்றப்படும் புகை பொதுமக்களுக்கு பல்வேறு வியாதிகளை உருவாக்கும் சூழலில் உள்ளது. மேலும் டயர் தொழிற்சாலையில் இருந்து கழிவு நீரை நூதன முறையில் அவர்கள் வெளியேற்றி வருவதால் அந்த பகுதியை சுற்றியுள்ள விவசாய கிணறுகள், குளம், குட்டைகள் மாசு அடைந்துள்ளதாக தெரிவித்த விவசாயிகள், அரசு பிரச்சனையில் தலையிட்டு டயர் தொழிற்சாலையினால் காற்று மற்றும் தண்ணீர் மாசடைவதை தடுக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தனர். இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகள், அலுவலர்கள், விவசாய சங்க பிரதிநிதிகள் மற்றும் விவசாயிகள் கலந்து கொண்டனர்.
பெரம்பலூர் மாவட்டத்தில் நாய்கள் போருக்கு போவது போல அரசலூரில் கால்நடைகளை கடித்தது, வெங்கலத்தில் கால்நடைகளை கடித்தது, கிருஷ்ணாபுரத்தில் கடித்தது. இப்படி கால்நடைகள் இறப்பு என்பது அதிகமாகி விவசாயிகள் கால்நடைகள் கொண்டு வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்களில் போட்டு போராட்டம் நடத்திய வரலாறு இங்கே பெரம்பலூர் மாவட்டத்தில் உண்டு. கடைசியில் கிராமத்தில் பழமொழி சொல்கிற மாரி ஆட்டை கடித்து மாட்டை கடித்து கடைசியில் மனுஷனை கடித்த கதையாக நாய் பெரம்பலூர் மாவட்டத்தில் ஆட்களையும் பெரியவர்களையும் குழந்தைகளையும் விரட்டி விரட்டி கடிக்க ஆரம்பித்து விட்டது. மாவட்ட நிர்வாகம், தமிழ்நாடு அரசாங்கம் இதற்கு என்ன நடவடிக்கை எடுத்தது என்று தெரியவில்லை. பெரம்பலூர் நகராட்சி மாநில அளவில் மூன்றாம் இடத்தை பெற்று முதலமைச்சரின் கையால் பரிசு வாங்கியிருக்கிறது. பெரம்பலூர் மாவட்டத்தை சார்ந்தவன் என்ற முறையில் சந்தோஷப்பட்டு கொள்ளலாம். ஆனால் அந்த கட்டமைப்புகள் நிறைவேற்றப்பட்டிருக்கானா கிடையாது. நீங்கள் மக்களை கேட்கலாம். நாய்கள் இருபத்தி ஒரு வாரிலையும் படையெடுத்து நிற்கிது. நாய்கள் பெருகிடுச்சு, நாயை கண்ட்ரோல் பண்ண முடியல. குடிநீர் பிரச்சனை, இப்படி எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்கிறது. நாய்களை பிடிக்க வேண்டும் என்று பெரம்பலூர் மாவட்ட மக்கள் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். விவசாயிகளையும் கால்நடைகளையும் பொதுமக்களையும் பாதுகாக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இன்றைய தினம் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெறக்கூடிய விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் இது சம்பந்தமாக விவசாயிகளின் சார்பில் பேசியிருக்கிறோம். எனவே மாவட்ட ஆட்சியரும் நாய்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் கிடைக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அரசு நாய்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்கி அவர்களை பாதுகாக்க வேண்டும், நாய்களின் பெருக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். ரமேஷ்.